அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 6, 7, 8 திறன் கணக்கு இயல் 7 மீச்சிறு பொது மடங்கு. கொஸ்டின் என்ன? ரெண்டாம் நம்பர் கொஸ்டின். 2 மற்றும் 3இன் பொது மடங்குகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொது மடங்குகள் அப்படின்னாவே நம்ம என்ன செய்யணும்? ரெண்டினுடைய மடங்குகள் எழுத போகிறோம். மடங்குகள்னா ரெண்டு ரெண்டாக அப்படியே கூட்டிகிட்டு போகணும். மூணின் மடங்குகள்னா மூணு மூணாக கூட்டி போடுறோம். போட்டுட்டு இந்த ரெண்டு இதுக்கும் ரெண்டுக்கும் மூணுக்கும் உள்ள பொது மடங்குனா என்ன செய்யணும்? பொதுவான எண்களை ஃபஸ்ட்டு வட்டமிடணும். அதுதான் வந்து பொது மடங்குகள். இப்போ பாருங்க, ரெண்டின் மடங்குகள் ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன்? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24 இப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ மூணின் மடங்குகள் 3, 6, 9, 12, 15, 18, 21, 24, 27, 30 இப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் பொதுவான மடங்குகள் எழுத போகிறோம். இதில் என்ன இருக்குது? 6 இருக்குது. இதுலேயும் 6 இருக்குது. அப்போ இது பொதுவான எண். அதுக்கு பிறகு என்ன இருக்குது? 12. ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிற நம்பர் 12. அடுத்ததாக என்ன நம்பர் இருக்குது பாருங்க, 18 இருக்குது. ரெண்டுலேயும் பொதுவான எண் 18. அப்போ நமக்கு கேட்கப்பட்ட கேள்வியில் 3 ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். அப்போ 2க்கு 2 மற்றும் 3இன் பொது மடங்குகள் என்னென்ன இருக்குது? 6, அடுத்து 12 இருக்கு, அதுக்கடுத்து 18. பொது மடங்குகள்னா பொதுவான எண்களை வந்து வட்டமிடணும். ரெண்டுக்கும் பொதுவாக உள்ள எண்களை வட்டமிட்டு எழுதணும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.